கோவை ஈஷா யோகா மையத்தில் நடைபெறும் மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு தென்கைலாய பக்தி பேரவை மற்றும் தமிழகத்தின் முக்கிய பாரம்பரிய ஆதீனங்கள் இணைந்து நடத்தும் ஆதியோகி ரத யாத்திரை மதுரையை வந்தடைந்தது. கோவை ஈஷாவில் மகா சிவராத்திரி விழா வரும் பிப்ரவரி 15ஆம் தேதி கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. இதில் பங்கேற்க பொதுமக்களுக்கு அழைப்பு விடுக்கும் விதமாக கோவைக்கு வந்து ஆதியோகியை நேரில் தரிசிக்க முடியாதவர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களிலே தரிசனம் செய்வதற்காகவும் இந்த ரத யாத்திரை ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு ஆதியோகி ரத யாத்திரையை தென்கைலாய பக்தி பேரமைப்புடன் இணைந்து தமிழ்நாட்டில் உள்ள பாரம்பரிய ஆதீனங்கள் நடத்துகின்றன. குறிப்பாக தமிழ்நாட்டில் 4 திசைகளிலும் பயணிக்க உள்ள ஆதியோகி ரதங்களை ஆதீனங்களின் குரு மகா சன்னிதானங்கள் தொடங்கி வைத்தனர். அந்த வகையில் தென்மண்டல யாத்திரை தேனி வழியாக மதுரையை வந்தடைந்தது. 3 நாட்களுக்கு மதுரை மாநகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ரதம் பயணிக்க உள்ளது. மதுரையை தொடர்ந்து வரும் டிசம்பர் 28ஆம் தேதி முதல் சிவகங்கையிலும் டிசம்பர் 31ஆம் தேதி ராமநாதபுரம், பரமக்குடி வழியாக விருதுநகர் மாவட்டத்திற்கும் செல்ல உள்ளது.